பர்பஸுக்காகவே இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு தாராளமாக எடுக்கலாம்.
இதுல எத்தனை பேர் சார் போகலாம்?
இதுல வந்து 3 பேர் போகலாம்.
ஸோ 3 பேர் அலௌடா இதுல?
3 பேர் அலௌடு தான். ஸோ முன்னாடி ஒருத்தர், பின்னாடி 2 பேர் உட்காந்து போற மாதிரியான வெஹிக்கிள் தான் இது உங்களுக்கு. வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க, சின்ன பசங்க ஒரு 2 பேர்னா கூட அழகா உட்கார வச்சு நீங்க கூப்பிட்டு போகலாம். ஒரு mini car மாதிரி இருக்கும். இப்போ நீங்க ஒரு கார் வாங்கணும்னாலே உங்களுக்கு எவ்வளவு காஸ்ட் ஆகும்?
ஓகே,
ஒரு 5 லட்சம் 6 லட்சம்ன்றதா மினிமம் ஆகும்.
கண்டிப்பா.
ஸோ அவ்வளோ காஸ்ட் இல்லை, எனக்கு பார்க்கிங் பண்ண இடம் இல்லை, எனக்கு சிம்பிளா ஒரு வண்டி வேணும், எனக்கு எல்லாருமே ஃபேமிலியா கம்ஃபர்டபுளா போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த Super XL 2100 version 2 வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வண்டியா இருக்கும். ஏன்னா டயர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம டியூப்லெஸ் டயர்ஸ் தான் கொடுக்குறோம் இதுல.
Okay, alloy வீலா சார்?
சரிங்களா? ஃபுல்லா அலாய் வீல் தான்.
Super sir.
So alloy wheel வரும். இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஸ்க் பிரேக் கூட தரும்.
ஓ, டிஸ்க் பிரேக் வேறு இருக்கா?
இது நீங்க ஒரு வாட்டி ஃபுல்லா சார்ஜ் பண்றதுக்கு 4 to 5 hours வரைக்கும் டைம் எடுக்கும்.
ஓகே
ஒன்ஸ் நீங்க சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 180 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் சாலிடா இந்த வெஹிக்கிள்ல நீங்க தாராளமா போகலாம். இது வந்து உங்களுக்கு எரியறதோ வெடிறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இந்த பேட்டரிஸ்ல வரவே வராது உங்களுக்கு. அண்ட் நம்ம வந்து இதுக்கு வாரண்டிஸும் தரோம். ஸோ பேட்டரிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம 3 இயர்ஸ் வாரண்டி தரோம். And motor and other things பார்த்தா நம்ம 1 இயர் வாரண்டி நம்ம சாலிடா தரோம். இது லோட் வெஹிக்கிள்.
ஓகே.
சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்களுக்கு லோட் வெஹிக்கிள் தேவைப்படும். அவங்க பெரிய வெஹிக்கிள் வாங்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு ஸ்டார்ட் அப் பண்றதுக்கோ இல்லை ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்றதுக்கோ புதுசாக ஏதாவது சின்னதா ஒரு மூவபிள் கடை வைக்கணும், மொபைல் கடை மாதிரி ஏதாவது வைக்கணும் அப்படின்னு அவங்க ஏதாவது நினைச்சாங்கன்னா தாராளமா இந்த வெஹிக்கிள் அவங்க சூஸ் பண்ணலாம்.
Hi guys, welcome back. நான் உங்க Multi Siva. நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு 2 வெஹிக்கிளை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு mini car plus mini load van அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலிக்கு தேவையான ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், ஒரு ஃபேமிலியே இதுல உட்காந்து போகலாம். லோட்ல ஏற்றிட்டு போகக்கூடிய ஒரு இ பைக்கு. ஸோ இது ரெண்டு பத்தியா ரிவ்யூ பண்ண போறோம். இந்த வீடியோல வந்து இதோட ஃபுல் டீட்டெயிலே வந்து சார் வந்து சொல்ல போறாங்க. ஸோ உங்களுக்கு ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான ஒரு வெஹிக்கிளா இருக்கும் இது. இது உங்களுக்கு பிஸ்னஸுக்கு ஒரு சூப்பரான வெஹிக்கிளா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வெஹிக்கிளையும் வந்து டீட்டெயிலாக பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. அவங்களுக்குள்ள போகலாம். ஓகே சார், இப்போ ஃபர்ஸ்ட் என்ன வண்டி பார்க்க போறோம்?
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Super XL 2100.
Okay
So இது வந்து என்ன கேட்டகரியில் வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட பர்சனல் கேட்டகரியில் வரும். ஸோ ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஸோ இது வந்து full and full family use பண்ணலாம்.
ஓகே.
இல்லை பேச்சுலர்ஸாக இருக்கிறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகணும், ரிலேட்டிவ்ஸோட வெளில போகணும், இல்லை ஏதாவது ஒரு கேம்பஸ் இல்லை ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியில் அவங்க ஸ்டாஃப்ஸை கூப்பிட்டு போவோம், இல்லை அவங்க ப்ராடக்ட்டை கூப்பிட்டு போவோம், அந்த மாதிரினா அந்த மல்டி பர்பஸுக்காகவே இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு தாராளமாக எடுக்கலாம்.
இதுல எத்தனை பேர் சார் போகலாம்?
இல்லை வந்து 3 பேர் போகலாம்.
ஸோ 3 பேர் அலௌடா இதுல?
3 பேர் அலௌடு தான். ஸோ முன்னாடி ஒருத்தர், பின்னாடி 2 பேர் உட்காந்து போற மாதிரியான வெஹிக்கிள் தான் இது உங்களுக்கு.
Super sir.
உங்களுக்கு ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய சீட்டிங் இருக்கு, தாராளமான சீட்டிங் இருக்கு,
ஃப்ரண்ட்லேயே தாராளமாக ரெண்டு, ஒரு பெரியவங்க சின்னவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காரலாம் போல.
அழகாவே உட்காரலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சூப்பர் எக்ஸல் 2100ல ஒரு ஃபர்ஸ்ட் வெர்ஷன்ல நம்ம ஒன்று கொடுத்தோம்.
ஓகே,
அதுல உங்களுக்கு சீட் சைஸ் சின்னது அண்ட் பின்னாடி இருக்க உட்காரவங்க சைஸ் கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. இந்த வெஹிக்கிள்ல நம்ம சீட் ஃப்ரண்ட்ல இருக்கவங்களோட சீட் சைஸுமே நல்லா பெருசா நம்ம கொடுத்துருக்கோம்.
Super sir.
And உங்களுக்கு பேக்ல இருக்க சீட் சைஸ் வந்து நல்ல ஒரு பெரிய சீட்டிங் நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் உங்களுக்கு லெக் ஸ்பேஸும் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமா இருக்கிற மாதிரியான லெக் ஸ்பேஸோட தான் நம்ம இந்த வெஹிக்கிள் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே, ஸோ பின்னாடி உட்கார்றவங்களுக்குமே வந்து தாராளமாக லெக் ஸ்பேஸ் இருக்கு.
தாராளமா உட்காரலாம். பாருங்க, இப்போ நான் உட்காந்தே காட்டுறேன்
ஓகே, எவ்வளோ லெக் ஸ்பேஸ் இருக்கு பாருங்க.
பார்த்தீங்களா? நான் எவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கா, எனக்கு எவ்வளவு லெக் ஸ்பேஸ் இருக்கு பாத்தீங்களா? அப்ப என்னோட இன்னும் ஹைட்டா இருக்கிறவங்க கூட நல்லா சௌரியமா உட்காரலாம்.
ஓகே, தாராளமாக உட்காரலாம்.
என்னை விட நல்லா ஃபேட்டியா இருக்கிறவங்க கூட உட்காரலாம்.
ஸோ பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் வந்து இன்னும் ஸ்பேஸ் நல்லாவே இருக்கு.
இப்போ வீட்டுல ஒரு 4 பேர் இருக்கிறாங்க, சின்ன பசங்க ஒரு 2 பேர்னா கூட அழகா உட்கார வச்சு நீங்க கூப்பிட்டு போகலாம் இல்லையா?
கண்டிப்பா சேஃபாகவும் இருக்கும் உங்களுக்கு.
ஃப்ரண்ட்லயே ஒரு குழந்தைய கூப்பிட்டு போகலாம். எஸ், பின்னாடி இருக்கவங்க வச்சு நீங்க கூப்பிட்டு போகலாம் இல்லையா? அது மட்டும் இல்ல, மெயினானது என்னன்னாக்கா நீங்க சாஞ்சி உட்காரலாம். அது கவனிச்சிங்களா நீங்க?
சாஞ்சு உட்காரலாம். ஆமா, பேக் பெயின் உங்களுக்கு முதுகு வலியே வராது.
இருக்காது. எவ்வளவு லாங் டிரைவ் நீங்க போனீங்கன்னா கூட கரெக்ட் யா,
நம்ம பைக்ல போனா எவ்வளவு முதுகு வலி வந்துரும் தெரியும். ஸோ வயசானவங்களா இருக்காங்கன்னா தாராளமா இதுல பின்னாடி உட்கார வச்சு கூட்டு போகலாம் எவ்வளவு தூரம் வேணாலும்.
எவ்வளவு தூரம் வேணாலும் கூப்பிட்டு போகலாம். அவங்க பாருங்க, வீட்டுல ஒரு சேர்லயோ இல்ல ஒரு சோஃபாலயோ உட்காந்துருக்க மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் பெருசா ஒரு mini car மாதிரி இருக்கும்.
ஸோ ஓகே,
இப்போ நீங்க ஒரு கார் வாங்கணும்னாலே உங்களுக்கு எவ்வளவு காஸ்ட் ஆகும்? ஒரு 5 லட்சம் 6 லட்சம்ன்றதா மினிமம் ஆகும்.
கண்டிப்பா.
ஸோ அவ்வளோ காஸ்ட் இல்லை, எனக்கு பார்க்கிங் பண்ண இடம் இல்லை, எனக்கு சிம்பிளா ஒரு வண்டி வேணும், எனக்கு எல்லாருமே ஃபேமிலியா கம்ஃபர்டபுளா போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த சூப்பர் எக்ஸல் 2100 version 2 வந்து உங்களுக்கு ரொம்ப இது நல்ல ஒரு வண்டியா இருக்கும். இங்க ஃப்ரண்ட்லேயே பாருங்களேன், இந்த கலர் பாருங்க, ரெட் ஒயின் கலர்ல நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே,
ஸோ ரெட் ஒயின் கலர்ன்றது, ஸோ இதுல வந்து நம்ம இப்போதைக்கு 2 கலர்ஸ் நம்ம கொடுக்குறோம்.
சரி, எத்தனை கலர்ஸாக வரும் மொத்தம்?
Red wine colour and silver கலர்ல நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
Okay
ஸோ இப்போ நம்ம பார்க்க இந்த கலர் வந்து உங்களுக்கு ரெட் ஒயின் கலர்ல இருக்கும்.
okay,
ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருக்குறோம்.
storage space இருக்கு.
ஸோ ஏதாவது சின்ன பொருள் ஏதாவது போட்டு எடுத்துட்டு போறாங்க.
கண்டிப்பா.
டயர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம டியூப்லெஸ் டயர்ஸ் தான் கொடுக்குறோம் இதுல.
ஓகே, அலாய் வீலா சார்?
சரிங்களா? ஃபுல்லா அலாய் வீல் தான்.
Super sir.
So alloy wheel வரும். இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஸ்க் பிரேக் கூட தரும்.
Oh, disc brake வேற இருக்கா? செம்ம சார்.
சரிதா? ஃப்ரண்ட் மட்டும் டிஸ்க் பிரேக் இல்லைங்க, பேக் ரெண்டு வீலுமே சேர்த்து தான் உங்களுக்கு டிஸ்க் பிரேக் இருக்கும்.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஆமா ஆமா, ரியரும் டிஸ்க் தான் வரும் உங்களுக்கு.
ரியரோ டிஸ்கா? Super bro. Okay, suspense எல்லாம் இருக்குல்ல?
இருக்குங்க. ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருப்போம்.
Okay ஓகே
நம்ம பைக்ல இருக்கிற மாதிரியே பாருங்க, டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருப்போம்.
ஓகே ஓகே
நீங்க பள்ளமேட்ல நீங்க போனீங்கன்னா கூட பெரிய அளவுக்கு ஜோல்ட்டிங்லாம் உங்களுக்கு தெரியாது. ரொம்ப சாஃப்டா ரொம்ப குஷனியா உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு தாராளமாவே இருக்கும் உங்களுக்கு இது.
okay.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்போ முன்னாடி ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் காட்டினேன் இல்லையா, அதே மாதிரி பின்னாடியும் பாருங்க ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு.
ஓ, பின்னாடி இருக்கா? Super sir.
இதுல உங்களுக்கு சின்ன ஒரு வெங்காயம் தக்காளி ஒரு 5 கிலோ 6 கிலோ எல்லாம் வாங்கிட்டு போறீங்கன்னா நீங்க இதுலயே வச்சு எடுத்துட்டு போகலாம்.
Okay
ஒரு டூல்ஸ் பாக்ஸ் காய்கறி இதெல்லாம் வச்சுட்டு போகலாம்.
okay, ஏதாவது மார்க்கெட் ஏதாவது போறீங்கன்னா காய்கறி ஏதாவது வச்சுக்கலாம். ஏதாவது சின்ன பேக் கூட வச்சுக்கலாம் அதுல.
கரெக்ட். இப்போ அதையும் தாண்டி எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய பேகு.
இந்த ஸ்கூல் போனோம்னா கிட்ஸோட பேக்கு, அந்த லஞ்ச் பேக்லாம் வச்சுக்கலாம்.
கரெக்ட். ஸோ இது இல்லாம நான் ஒரு ஷாப்பிங் போறேன், ஒரு சூப்பர் மார்க்கெட் போறேன், இல்லை ஒரு மார்க்கெட்டுக்கு போறேன், நான் பொருள் வாங்கிட்டு வரணும், எனக்கு இந்த ஸ்பேஸ் பத்தாது, எனக்கு இதோட எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும்னீங்கன்னா இந்த சீட்டுக்கு கீழேயே நம்ம வந்து ஒரு சீட்டிங் ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருக்குறோம்.
சீட்டு கீழே இருக்கா?
சீட்டு கீழேயே பார்த்தீங்கன்னா நல்லா
இதுல பெரிய ஸ்பேஸா இருக்கு.
ஒரு நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்க இதுக்குள்ள பொருள் வச்சு நீங்க அழகா எடுத்து ஒரு அரிசி மூட்டை, பருப்பு, இது அது மொத்தமாவே உங்க வீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு தேவைப்படுற மொத்த பொருளுமே நீங்க இதுல வச்சு அழகா கொண்டு வந்துடலாம்.
Super sir.
இல்ல எனக்கு அவ்வளவுதான்,
சரி, இப்போ ஒரு ஆள் தான் ஓட்டுறோம் அப்படின்னா இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டு ஃபுல்லாக வச்சுக்கலாம்.
ஓபன் பண்ணி நீங்க பொருள் வச்சு கட்டி ஸ்ட்ராங்காவே நீங்க கொண்டு வரலாம். நமக்கு பெரிய பாக்ஸ் மாதிரி ஆயிடுது இல்லையா?
உங்களுக்கு பெரிய பாக்ஸ் மாதிரி ஆயிடுது. ஃபுல்லாக அப்படியே ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக வச்சுக்கலாம்.
கட்டி கொண்டு வரணும்னா பாருங்க, நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்குது உங்களுக்கு இது.
ஓகே, இதில் இதெல்லாம் நீங்கள் கட்டி வச்சுக்கலாம். அப்படியே ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கலாம்.
தாராளமா ஸ்ட்ராங்கா கட்டி தாராளமா எடுத்துடலாம்.
லோடு எவ்வளோ சார் இருக்கும் அது?
உங்களுக்கு இது வந்து ஒரு 250 to 300 kgs வரைக்கும் நீங்க போகலாம்.
ஓகே,
புரியுங்களா? அதாவது ஒரு 3 பேர்ல இருந்து 4 பேர் வரைக்கும்ன்றது கணக்கு.
சூப்பர் சார். சரி, இதுக்குள்ளே நீங்கள் இல்லை பின்னாடி ஆள் உட்காடுறாங்கன்னா இந்த இதில் வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்குள்ள ஃபில் பண்ணிட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா சரியா. ஃபேமிலியோட எங்கேயாவது வெளில போயிட்டு வரணும்னு நினைக்கிறீங்கனாக்கா டூ வீலர்ல போறதுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதை விட நமக்கு இந்த த்ரீ வீலர் நீங்க போறது வந்து ரொம்ப சௌரியமாவே உங்களுக்கு இருக்கும். ஃப்ரீயா கம்ஃபர்டபுளா நீங்க தாராளமா போகலாம். ஸோ இந்த வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து இப்போதைக்கு நான் ரெஜிஸ்டர்ட் கேட்டகரி வெஹிக்கிள் இது.
ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லையா?
ஆமா, இது நான் ரெஜிஸ்டர்ட் கேட்டகரினால உங்களுக்கு லைசன்ஸ் தேவையில்லை ஃபர்ஸ்ட்.
ஓகே,
சரிங்களா? ஸோ யார் வேணாலும் இந்த வண்டி அவங்க ஓட்டலாம். இதோட ஸ்பீட் லிமிட் வந்து as per norms of non register கேட்டகரிக்கு என்ன நார்ம்ஸோ அதோடைய ஸ்பீட்ல தான் இது உங்களுக்கு போகும். அதுக்கடுத்து நிறைய பேருக்கு இன்னொரு மெயினான இது வரும், எவ்வளோ ரேஞ்ச் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் வரும்.
கண்டிப்பாக.
இது நீங்க ஒரு வாட்டி ஃபுல்லாக சார்ஜ் பண்றதுக்கு 4 to 5 hours வரைக்கும் டைம் எடுக்கும்.
ஓகே,
ஒன்ஸ் நீங்க சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 180 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் சாலிடா இந்த வெஹிக்கிள்ல நீங்க தாராளமா போகலாம். வீட்லயே வந்து ஹோம் பேஸ்டு பிசினஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட இந்த வெஹிக்கிள் வந்து ரொம்ப சூப்பராகவே சூட் ஆகும்.
கண்டிப்பாக.
இன் கேஸ் அவங்க பொருள் எடுத்துட்டு போய் கொடுக்கணும்னாக்கா இது ஓப்பன் பண்ணா அவங்களுக்கு லோட் வெஹிக்கிளா மாறிடும்.
Super sir.
அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பர்சனல் வெஹிக்கிளாவும் அவங்க தாராளமாகவே இந்த வெஹிக்கிள் அவங்க யூஸ் பண்ணலாம். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இப்போ வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டியில இருப்பாங்க, இல்லை ஒரு பெரிய ஃபிளாட் சிஸ்டம்ல இருப்பாங்க, கொஞ்சம் சிட்டிக்கு வெளியில இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் கூட இந்த வெஹிக்கிளை வந்து தாராளமா சூஸ் பண்ணலாம். இன்ஸ்டெட் ஆஃப் அவங்க கார் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்ற சுச்சுவேஷன், பக்கத்துல இருக்கிற தூரம் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தூரத்துக்குலாம் வந்து கார் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்களாம் கூட இந்த வெஹிக்கிள் அவங்க தாராளமாவே சூஸ் பண்ணலாம். அவங்க ஈவினிங்ஸ்ல எங்கேயாவது ஒரு காஃபி ஷாப் போகணும், இல்ல டென்னிஸ் கோர்ட்டுக்கு போகணும், இல்ல எங்கேயாவது ஜிம்முக்கு எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்க இந்த வெஹிக்கிலேயே ஜாலியாக போயிட்டு வரலாம். கூட அவங்க ஜிம் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை டென்னிஸ் ஃப்ரெண்ட்ஸோ கூட உட்கார வச்சு அவங்க கூட்டு போயிட்டு கூட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பர்பஸுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து தாராளமாகவே உங்களுக்கு சூட் ஆகும். இந்த வண்டியோடைய ப்ரைஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜஸ்ட் 1,75,000க்கு உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு தாராளமாகவே கிடைக்கும்.
ஓகே சார், இந்த வண்டி பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் எக்ஸல் 1500. அது பேசஞ்சர் வெஹிக்கிள்னா இது லோட் வெஹிக்கிள்.
ஓகே,
சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்களுக்கு லோட் வெஹிக்கிள் தேவைப்படும். அவங்க பெரிய வெஹிக்கிள் வாங்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு ஸ்டார்ட் அப் பண்றதுக்கோ இல்லை ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்றதுக்கோ புதுசாக ஏதாவது சின்னதா ஒரு மூவபிள் கடை வைக்கணும், மொபைல் கடை மாதிரி ஏதாவது வைக்கணும் அப்படின்னு அவங்க ஏதாவது நினைச்சாங்கன்னா தாராளமா இந்த வெஹிக்கிள் அவங்க சூஸ் பண்ணலாம். பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா இவ்வளவு பெரிய ஸ்பேஸ் இருக்குன்னு தெரியுது இல்லையா? ஸோ இதுலயே அவங்க வியாபாரம் பண்ணணும்னா கூட இதுலயே அழகா வியாபாரம் பண்ணலாம் இல்லையா?
கண்டிப்பாக.
சின்ன சின்ன வியாபாரங்கள்லாம் பண்ணலாம். ஐஸ்கிரீம் விற்கிறது, ஃப்ரைட் ரைஸ் விற்கிறது, பிரியாணி கடை விற்கிறது, மீன் வியாபாரம், இன்னும் நிறைய இருக்குங்க.
ம்,
அவ்வளவும் நீங்க இந்த வெஹிக்கிள்லயே நீங்க பண்ணலாம். அது மட்டும் கிடையாது, நீங்க கடை வச்சிருக்கிறீங்க, உங்க பொருளை எடுத்துட்டு போய் இன்னொருத்து கஸ்டமருக்கு கொண்டு போய் சேர்க்கணும், இல்ல உங்களுடைய டூல்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு வரணும், ஹெவியான டூல்ஸ், இதுக்காக நம்ம ஒரு ஆட்டோ புக் பண்றதோ இல்ல லோடு வெஹிக்கிள் புக் பண்ணி அதுக்கு ஒரு நாளைக்கே அதுக்கெல்லாம் வந்து ஒரு 1000 2000 ரூபாய் அதுக்கு செலவாகும். ஆனா நீங்க இந்த வெஹிக்கிள் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த அளவுக்கு எந்த பெரிய செலவும் இருக்காது. It's like ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். வாட்டர் பாட்டில் பிசினஸ் பண்றவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா டூ வீலர்ல தான் வந்து அவங்க பாட்டில்ஸை கட்டி எடுத்துட்டு போவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு என்ன எத்தனை பாட்டில் எடுத்துட்டு போவாங்க? மிஞ்ச போனால் 1 2 3 4 5 பாட்டில் எடுத்துட்டு போவாங்களா? ஆனா இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ஒரு 12 13 பாட்டில்ஸ் எடுத்துட்டு போகலாம் இல்லையா? நல்லா கட்டி எடுத்துட்டு போனாங்கன்னா 12 13 பாட்டில்ஸ். நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு பைக் போகக்கூடிய இடத்துல எல்லாம் கூட இந்த வண்டி வந்து அழகா உள்ள போகும். அப்போ நீங்க நிறைய ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், நிறைய பேருக்கு நீங்க டெலிவரி பண்ண முடியும், ஆன் டைம்க்கு டெலிவரி பண்ண முடியும். இப்போ ஒரு 4 பேருக்கு கேன் போட்டதுக்கு அப்புறமா இன்னொருத்தர் இருக்கிறா போய் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா சார் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? ஆனா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி இருக்காது. ஒரே ஷாட்ல நீங்க எல்லா உங்களுடைய மொத்த கஸ்டமருக்குமே டெலிவரி பண்ணிட்டு நீங்க எடுத்துட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான் சொல்றேன். தாண்டி நிறைய பீப்புள்ஸ்க்கு, நிறைய கன்வர்ஷனுக்கு, நிறைய பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாரா இருந்தாலுமே இந்த வெஹிக்கிள் வந்து அவங்களுக்கு அருமையா சூட் ஆகும். இந்த வெஹிக்கிள்ல நான் ஏறி உட்கார்றேன். ஸோ நான் ஏறி உட்காரும் போது உங்களுக்கு தெரியும், நான் இதுலயே வந்து உங்களுக்கு பேக் ரெஸ்ட் இருக்கு. ஸோ என்னால சாஞ்சி உட்காந்து என்னால இந்த வண்டியை வந்து தாராளமா ஓட்ட முடியும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்லயும் பாத்தீங்கன்னா இடம் இருக்கு,
ஃப்ரண்ட்ல நல்லா ஸ்பேஸ் இருக்கு,
நல்லா பெரிய ஸ்பேஸ் இருக்கு. இதுல கூட உங்களுக்கு ஏதாவது பொருள் வச்சு எடுத்துட்டு போகணும்னா கூட தாராளமா போகலாம். நீங்க அப்படியே இவ்வளவு தூரம் பொருள் வச்சா கூட உங்களுக்கு ஹேண்டில் பார் இடிக்காது.
இடிக்காது.
நல்ல நல்லா ஹைட்டான ஹேண்டில் பாரு அண்ட் லென்த்தான கிரிப் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்க ஹோல்ட் பண்ணும்போது ஒரு லென்த்தா இருக்கிறதுனால உங்களால ஈஸியா திருப்ப முடியும். உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து ஈஸியா அழகா உங்களால திருப்ப முடியும்.
ஓகே.
அது மட்டும் இல்லை, நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல, இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லா மெட்டல்ல தான் பண்ணியிருப்பாங்க.
ஓ சூப்பர் சார், ஃபுல்லாக மெட்டல் தான்.
ஃபுல்லா மெட்டல் தான். இது எல்லாமே உங்களுக்கு மெட்டல்ல மட்டும்தான் வரும்.
ஓகே
ஸோ உங்களுக்கு லைஃப் லாங் வரைக்கும் உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து எந்த ஒரு உடஞ்சு போறதோ இல்லை துரு பிடிச்சி போறதோ அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ஒரு பெரிய லாங் லைஃப் கொடுக்கும். அண்ட் ஸ்ட்ராங்கான வெஹிக்கிளுங்க இது. அவ்வளோ சீக்கிரத்துல நீங்க எங்கேயாவது எடுத்துட்டு போய் யாராவது உங்க வண்டியில வந்து இடிச்சிட்டா கூட உங்க வண்டி ஒரு பெரிய அளவுக்கு டேமேஜே ஆகாது. நல்ல ஸ்ட்ராங்கான வெஹிக்கிளா இது உங்களுக்கு இருக்கும். இந்த வண்டியை நீங்க ஒரு வாட்டி சார்ஜ் பண்றதுக்கு 4 to 5 hours வரைக்கும் டைம் எடுக்கும். ஒன்ஸ் நீங்க சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா சாலிடா வந்து ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் இந்த வெஹிக்கிள்ல நீங்க போகலாம். ஸோ ஒரு வியாபாரம் பண்றவங்க ஒரு 150 கிலோமீட்டர்ஸ்ன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதுக்குள்ளதான் அவங்களுடைய வியாபாரமே இருக்கும். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறீங்களோ தாராளமா எங்க ஷோரூமுக்கு வந்து பாருங்க. நம்ம கிட்ட வந்து ஒரு டெஸ்ட் டிரைவ் வெஹிக்கிள் ஒன்று இருக்கும்.
ஸோ அந்த வெஹிக்கிள நீங்க டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு வாட்டி நீங்க ஃபுல்லா சார்ஜ் பண்றதுக்கு ஒரு 40ல இருந்து 50 ரூபாய் தான் உங்களுக்கு செலவாகும். ஸோ இதுலயே நீங்க வந்து 150 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க போகலாம். ஸோ நீங்க பெட்ரோலுக்கு கம்பேர் பண்ணி பாருங்க, அதை விட எவ்வளவு கம்மி. நான் சொல்றதே 40ன்றது அதிகமாக தான் நான் சொல்றேன். ஸோ நீங்க அந்த அளவுக்கு தான் நீங்க சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த இதுல நம்ம போட்டிருக்க பேட்டரிஸை பத்தி நம்ம சொல்லிடலாம். நம்ம வெஹிக்கிள்ல இல்ல நம்ம போடுற பேட்டரி வந்து LFP battery போடுறோம், lithium ferro phosphate. So lithium ferro phosphate வந்து அப்கிரேடடான ஒரு இது வந்து உங்களுக்கு எரியறதோ வெடிறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இந்த பேட்டரிஸ்ல வரவே வராது உங்களுக்கு. அண்ட் நம்ம வந்து இதுக்கு வாரண்டிஸும் தரோம். ஸோ பேட்டரிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம 3 இயர்ஸ் வாரண்டி தரோம். And motor and other things பார்த்தா நம்ம 1 இயர் வாரண்டி நம்ம சாலிடாக தரோம்.
ஸோ மெயினாக வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னாலே சர்வீஸ் முக்கியம். சர்வீஸ் பற்றி சொல்லுங்கள் சார்.
சர்வீஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ Chennai யில் இருக்கிறீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு இடத்துல சர்வீஸ் சென்டர் இருக்கு. ஒன்று நம்ம கிண்டி ஷோரூம்ல இருக்கு. அண்ட் இன்னொன்று வந்து நம்ம கோயம்பேடு ஷோரூம்ல சீக்கிரமாவே நம்ம சர்வீஸ் சென்டர் ஓப்பன் பண்றோம். ஸோ Chennai யில் இருக்கிறவங்க நார்த்ல இருந்தாலும் சரி சவுத்துல இருந்தாலும் சரி ஈஸிலி அக்சசபிளா வந்து நம்ம ரெண்டு இடத்துல நம்ம சர்வீஸ் சென்டர் வைக்கிறோம். இது இல்லாம இன்னும் தமிழ்நாட்டில் உங்களுக்கு வேற டிஸ்ட்ரிக்ட்லலாம் நீங்க எடுக்கிறீங்கன்னா நமக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே ஒரு ஒரு சர்வீஸ் சென்டர் நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ நீங்க உங்களுக்கு வண்டி வாங்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னாக்கா நீங்க தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்களே வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு.
இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் என்ன சார் வருது?
ஸோ இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,75,000க்கு இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நான் ஒரு சின்ன அப்டேட் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம இன்னொரு கூடிய சீக்கிரத்திலேயே இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் ஒன்று நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எங்களுடைய ஸ்க்ரீனில் தெரிற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நாங்களே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவோம். எப்போ அந்த வெஹிக்கிள் வரும், என்ன ப்ரைஸிங் வரும், என்ன மாதிரியான இதில் வரும். கண்டிப்பாக இதை விட இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கராக, இதை விட இன்னும் நல்லா ஸ்டைலிஷாக, இதை விட இன்னும் பெரிய வெஹிக்கிளாக, இன்னும் பெரிய ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட அந்த வெஹிக்கிள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும்.